14ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலையில் Arunagirinathar என்னும் அறிஞர் வாழ்ந்தார். இளமையில் கல்வியில் சிறந்து விளங்கியும் பின்னாளில் சிற்றின்பங்களில் மூழ்கி தன் செல்வத்தையும் உடல் நலத்தையும் இழந்து பெரும் துயரத்தில் ஆழ்ந்தார். வாழ்க்கையில் பிடிபற்று துயரத்தின் உச்சிக்கே சென்ற அவர் தன் உயிரை மாய்த்து கொள்ளத் துணிந்தார். திருவண்ணாமலை ஆலயத்தின் கோபுரத்தின் மீது ஏறி தன் இறுதி முடிவை எடுத்தார். தன் இறுதி தருணத்தில் முருகா என்று உரக்க கூவியவாறே அவர் கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே குதித்தார். வானிலிருந்து பாடும் கல்லைப் போல அவர் உடல் தரையை நோக்கி வேகமாக சென்றது. அவர் முருகா என்று அழைத்த குரல் விண்ணை எட்டியது. அடுத்த கணம் மயில் மீது அமர்ந்த முருகப்பெருமான் தன் தெய்வீக கரங்களால் அவரை நடுவானில் தாங்கி பிடித்தார். மரணம் அருளால் வெல்லப்பட்டது. முருகப்பெருமான் தன் வேலால் அலமாவில் பிரணவ மந்திரத்தை எழுதினார். அந்த நொடியில் Arunagirinathar முற்றும் குணமடைந்து தெய்வீக ஞானம் பெற்றார். அவர் பாடிய Thiruppugazh காலத்தை வென்று இன்றும் பக்தியின் மயாக்கமாக விளங்குகிறது.